ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னுடைய தங்கச்சி ஊரில் தேர். ஆனால் நாங்கள் போனோம், தேர் முன்னாள் நாளே முடிஞ்சிச்சு. நெருப்பு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சரி கடையை ஒரு ஒன் ஹவர் க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான், சித்தி, சித்தப்பா, என்னுடைய பாப்பா, எங்கள் வீட்டுக்காரு எல்லாம் போனோம். நான் போன உடனே சரி ராட்டினத்தில் மாமா தான் ராட்டினம் ஓட்டின்னு இருக்கார். நீ ஏறுமா அப்படின்னாரு. நான் இது வரைக்கும் ஏறினதே கிடையாது. ஏறிட்டோம் நானும் சித்தியும். இதில் தாங்க ஏறணும். உசுரை கையில் பிடிச்சிக்கின்னு போய் வந்துட்டேங்க. ஏன் ஏறணும், வாந்தி வந்துச்சு, தலை சுற்றுது, இனிமேட்டு எந்த ராட்டினத்துக்கும் போகக்கூடாதுங்க. அப்படியே பார்த்துட்டு அப்படியே சித்தி பாப்பா நாங்கள்லாம் அப்படியே கடத்தெருவை சுற்றிட்டு வரலாம். சரி எதுவும் வாங்கலைனாலும் கடத்தெருவுனாச்சும் சும்மா போய் சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நேராக லைன் அந்த தெரு லாஸ்ட் வரைக்குமே போட்டிருந்தாங்க. என்னுடைய தங்கச்சி வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் திருவிழா. சரி போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கான அழகாக தாங்க இருந்துச்சு. பீங்கான் பொம்மை, அப்புறம் ஒரு திருவிழானா எப்படி இருக்கும் உங்களுக்கே தெரியும்ல, எல்லா கடையுமே இருந்துச்சு. சரி நானும் பார்க்கலாம், ரொம்ப ஒரு வருஷத்துக்கு ஒரு இடு தான் அந்த திருவிழா போ போவோம், பார்ப்ப பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நடுவில் எங்கேயும் போக மாட்டோம். அப்படியே சூடாக ஒரு போண்டா பஜ்ஜி எல்லாம் போட்டிருந்தாங்க. சரி அதையும் வாங்கி சாப்பிட்டுனே இருந்தோம். இவங்களாம் வந்து அங்கே வேஷம் போட்டுட்டு டான்ஸ் ஆடுவாங்கங்க. டான்ஸ் ஆடிட்டு வராங்க, ரிட்டன் வராங்க. நான் போனது ஈவினிங் தான் போனேன். மதியம்லாம் செம்ம வெயிலுங்க. அவர் தான் எங்கள் சித்தப்பா. பாப்பா பாப்பா யூனிஃபார்மோட கூட்டிகிட்டு போயிட்டேன். டைம் ஆகும், நீ வந்து யூனிஃபார்ம் மாற்றிட்டு வந்தீன்னா டைம் ஆகும்னு சொல்லிட்டு நான் போகிறதுக்கு முன்னாடியே சித்தியும் சித்தப்பாவும் போயிட்டு இருந்தாங்க. நான் அப்பயும் சித்தி கேட்டாங்க, வா இந்த ராட்டினத்தில் போய் நம்ம சுற்றலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே அதில் சுற்றியே எனக்கு மயக்கம் வந்துச்சுங்க. இதிலலாம் சுற்றினேன்னா நான் ஆஹா திரும்ப வரவே மாட்டேன், அங்கேயே நின்றுக்குவோம் மேலே. தேர் தாங்க, இந்த தேர் தாங்க இழு மரத்தேர். இது வந்து மூணாவது நாளே இழுத்துட்டு இருக்காங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு இழுத்துது. நான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் நெருப்பு திருநா, அதுக்கு தான் போனோம். பாப்பா வந்து இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கேட்டுச்சு. நான் முந்நூறுரூபா சொல்கிறாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். எங்கள் மாமா இல்லை வாங்கி தரலாம் பாப்பா, நம்ம கூட்டின்னு போகிறதே எப்பயாச்சும் ஒரு முறை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இரநூத்தி அறுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பேசி பாப்பாவுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. இதிலே வந்து சவுண்டு லைட் எரியுது இருக்குது, லைட் எரியாது இருக்குது. அப்படியே பக்கத்து கடையில் ஸ்வீட்லாம் விற்றாங்க, வாங்கிட்டு. இதுதாங்க கோவில். இது வந்து தேருங்க. உள்ளே சாமி இருக்குது. நான் அவ்வளோவும் போகல. நாம் தான் நாம் தான் கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் சும்மா அப்படியே போயிட்டு சுற்றிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கே அப்படியே காரப்பொரி வாங்கிட்டு அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோங்க அது இருந்துச்சு, அது வாங்கிட்டு அப்படியே வந்து இது வந்து சிலைங்க. இந்த சிலையை வந்து மண்ணுலேயே செஞ்சுருப்பாங்க. நெருப்பு அந்த மெரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிலையை வந்து நோ சொன்னாங்க. ஏன்னா நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. நான் போனதே ஈவினிங் தான் போவேன். கொஞ்ச நேரம் கடையை மட்டும் சுற்றி பார்த்துட்டு, நம்ம போகிறதே கடையை சுற்றி பார்க்கறதுக்கு தானேங்க. அதை மட்டும் போயிட்டு கடையை சுற்றி பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேன். ஒரு ஒன் ஹவர் தாங்க, ஒன் ஹவருக்குள்ளே கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அங்கே வந்து பாட்டி உக்காந்துருந்தாங்க. அப்படியே பாட்டிக்கு கொஞ்சம் காரப்பொரி கொடுத்துட்டு, சரி போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவரோடு கொடுத்தா அவங்க எனக்கு வேண்டாம் இது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி கொஞ்சமாக கையிலே கொடுப்பா அப்படின்ட்டு வாங்கிட்டாங்க. பாட்டிக்கு கொஞ்சமாக கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஏன்னா டைம் ஆகுது. சித்தி நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லவே, கடையை நம்ம பெரும்பாலும் போகிறதே கடையை சுற்றி பார்க்க தானேங்க. அந்த நெருப்பு எரியுது பாருங்க, அந்த நெருப்பு தாங்க மெரிப்பாங்களே, இதை இதை தாங்க மெரிப்பாங்க. ஒரு ரெண்டு டிப்பர் விரவாட்டம் போட்டு நல்லா ரொம்ப நேரம் எரிய வைப்பாங்க. எரிய வச்சு அது ஃபுல்லாக அணைஞ்சதுக்கு அப்புறம் தான் மெரிப்பாங்க. நைட்டு எட்டு ஒன்பது மணிக்கு மெரிச்சிருப்பாங்க போல இதுங்க. நாங்கள் ஆறு மணிக்கே வந்துட்டோம். மாமா வழியில் பார்த்துட்டு, நான் யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நீயே போட்டுருவ பழகுதுமா அப்படின்னாரு. இல்லை மாமா நான் பொறுமையாகவே போடுறேன், நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டே நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே வருஷத்துக்கு ஒரு இது தாங்க போவோம். அந்த திருவிழாவில் போன வருஷம் யார் யார் இருந்தாங்களோ அவங்களே தான் இருந்தாங்க. தீயணைப்பு வண்டிலாம் ரெடியாக நின்றுட்டு இருக்குங்க. இந்த அம்மா கடையில் போயிட்டு நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் பணியாரம் சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சட்னி எல்லாமே. இது வந்து என்னுடைய சின்ன பாப்பா, இது வந்து நடுப்பாப்பாவுடைய குழந்தை. இனியா உங்களுக்கே தெரியும்ல. பணியார கடையோடு இந்த வீடியோவை முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோ அடுத்த இதில் பார்க்கலாங்க. பாய்.